Hi friends, welcome to my channel. அசால்ட்டாக வாங்கலாம் வாங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற collections printed soft silk saree collections தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். சாஃப்ட் சில்க் வெரைட்டிலே உங்களுக்கு சாரீ ஃபுல்லாக பிரிண்டட் டிசைன் கொடுத்துருக்காங்க. பார்டர் வந்து உங்களுக்கு ஜரி வந்துடுது. நல்லா பட்டு லுக்கில் இருக்கக்கூடிய ஒரு வெரைட்டி ஆஃப் சாரீ கலெக்ஷன்ஸ் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அவைலபிள் கலர்ஸ் இந்த பேட்டர்னில் பாருங்கள். ஸோ அழகான ஒரு க்ரீன் கொடுத்துருக்காங்க, எல்லோ கொடுத்துருக்காங்க, பிங்க், இது ஒரு மாதிரி ஆனியன் கலர், லாவெண்டர். ஸோ இது எல்லாமே அவைலபிள் கலர்ஸ். ஸோ வாங்க ஒவ்வொரு கலராக ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். காட்டுங்கக்கா. ஸோ இந்த ரேஞ்ச், இந்த சாரியோட ரேஞ்சஸ் என்னக்கா?
தொள்ளாயிரத்தி நாற்பது.
ஸோ நைன் ஃபார்ட்டி ருபீஸ் தான். ஆயிரம் ரூபாய்க்குள்ள பட்ஜெட்டில் வந்து ஒரு பட்டு லுக் சாரீ எடுக்கணும்னா கண்டிப்பாக அந்த சாரீஸ் நீங்கள் ட்ரை பண்ணலாம். ஸோ ஒவ்வொரு நாள் ஓப்பன் பண்ணி வெரைட்டி எப்படி இருக்குன்னு பார்ப்போம். லைட் வெயிட்டாக இருக்குங்க. எவ்வளோ தூரம் நம்ம குட்டியாக மடிக்க முடியுது பாருங்கள். லைட் வெயிட்டாக இருக்கக்கூடிய நல்லா ஒரு அழகான ஒரு வெரைட்டி ஆஃப் சாரீ கலெக்ஷன். நல்லா ஷைனிங் மெட்டீரியலாக இருக்குது. டபுள் சைடு உங்களுக்கு பார்டர் கொடுத்துருக்காங்க. ஸோ இது முந்தான சாரீ உள்ளே இருக்கக்கூடிய டிசைன். டபுள் சைடு வந்து உங்களுக்கு பார்டர் ஜரி பார்டர் வந்துடுது. ஸோ டபுள் சைடு இந்த ஜரி வருது பாருங்கள். ஓகேக்கா, எப்படி பின்னியில் வந்து பிரிண்டட் பின்னி வருமோ அது மாதிரி உங்களுக்கு இதில் பிரிண்டட் பட்டு வந்திருக்கு.
ப்ளவுஸ் வந்து பிளைன் வரும்.
ப்ளவுஸ் வந்து உங்களுக்கு பிளெயினாக கொடுத்துருக்காங்க. நல்லா ஷிம்மரியாக இருக்குது. ஓகேக்கா, சாரீ ஃபுல்லாமே ஒரு ஷைனிங் அண்ட் ஷிம்மரி லுக் இருக்குது. பிரிண்டட் டிசைன் வந்திருக்கக்கூடிய ஒரு வெரைட்டி. பார்டர் வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ லேயர்ஸ் ஆஃப் பார்டர் மாதிரி உங்களுக்கு ஜரியிலே கொடுத்துருக்காங்க. ஓகேக்கா, டபுள் சைடு ஜரியிலையுமே உங்களுக்கு த்ரீ லேயர்ஸ் ஆஃப் ஜரி வந்துடுது. காப்பர் ஜரியில் பார்டர் வந்திருக்கு. ஸோ அடுத்து அதிலே வந்து அழகான ஒரு லாவெண்டர் சாரியோட ஓப்பன் வியூ பாருங்கள். ஸோ ஒரே பேட்டர்ன் ஆஃப் சாரீ கலெக்ஷன் தான், கலர்ஸ் மட்டும்தான் உங்களுக்கு வேரி ஆகுது. இது முந்தான, இது ப்ளவுஸு. முந்தானைக்கு மேட்சப் ஆகிற மாதிரி ப்ளவுஸ் வந்துடுது. பார்டர் வந்து ப்ளூ பார்டர் வந்துடுது. த்ரீ லேயர்ஸ் ஆஃப் அந்த காப்பர் பார்டர் தான் டபுள் சைடுமே கொடுத்துருக்காங்க. நல்லா ஒரு புது ட்ரெண்டுக்கு ஏற்ற மாதிரி புது varieties of saree collections. So புதுசாக என்னென்ன வெரைட்டிஸ் ஆஃப் சாரீஸ் வந்திருக்கு அப்படின்றத நீங்கள் அலைஞ்சு திரிஞ்செல்லாம் வந்து தேட வேணாங்க. ஜஸ்ட் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டிங்கன்னா போதும். ஸோ என்னென்ன புது வெரைட்டிஸ் வந்திருக்கு அப்படின்றத நீங்கள் வீட்டில் இருந்தபடியே தெரிஞ்சுக்கலாம். இது முந்தான சாரியோட ஓப்பன் வியூ பாருங்கள். டிஃப்ரெண்ட்டான ஒரு கலர் காம்பினேஷன். இது முந்தானைக்கு மேட்சப் ஆகிற மாதிரி ப்ளவுஸ் வந்துடுது. ஸோ அடுத்து dark pink saree, pink and blue காம்பினேஷனில் இந்த சாரீ எப்படி இருக்குன்றதை வாங்க பார்க்கலாம்.
டார்க் பிங்க் பேக்ரவுண்ட் வந்துடுது. ஃபுல்லாமே பிரிண்டட் டிசைன் வருது. பார்டர் வந்து ஒரு மாதிரி லாவெண்டரிஷ் பார்டர் வந்துடுது. ஓகே, முந்தான ப்ளூ, அதே மாதிரி ப்ளவுஸும் உங்களுக்கு ப்ளூவில் வந்துடுது. ஓகே, முந்தானைக்கு மேட்சப் ஆகிற மாதிரி உங்களுக்கு எப்பயுமே ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. பிளைன் ப்ளவுஸ், சாரீ ஃபுல்லாக பிரிண்டட் டிசைன் வரனால ப்ளவுஸ் வந்து உங்களுக்கு பிளைனாக தான் வரும். ஸோ இந்த பேட்டர்ன்லேயே அடுத்த கலர் பார்க்கலாம். அடுத்து வந்து நம்ம எல்லோ பார்க்குறோம். ஸோ எல்லோ பேக்ரவுண்டில் with light shade of green பார்டரில் இந்த சாரீ இருக்குது. ஸோ இந்த சாரீ தான் ரொம்ப அழகான ஒரு வியூவில் இருக்குது பாருங்கள். ஸோ என்னோடய ஃபேவரட் இந்த எல்லோ தான். உங்களுக்கு இந்த வீடியோவில் எந்த கலர் ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொல்லுங்கள். இது பிளைன் ப்ளவுஸு, முந்தானையும் ப்ளவுஸும் ஒரே கலரில் வந்துடுது. ஸோ ஒரே சாரியில் ஒரு த்ரீ டு ஃபோர் கலர் காம்பினேஷன்ஸில் இந்த கலெக்ஷன்ஸ் கலர்ஃபுல்லாக அமைஞ்சிருக்கு. ஸோ இந்த மாதிரி புது அப்டேட்ஸ், புது கலெக்ஷன்ஸ் தொடர்ந்து பார்க்குறதுக்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோவில் புது அப்டேட்ஸ், புது கலெக்ஷன்ஸோட உங்களை நெக்ஸ்ட் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ்.